ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, மலை மேலே முருகரை பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் மலை மேலே சிவனை பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, மேலூர் தாண்டி கருங்காலக்குடி தாண்டி திருச்சுனை பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அகத்தீஸ்வரர் கோவில். இந்த கோவில் வரலாறு என்ன பார்த்தோன்னா, அகத்தீஸ்வரர் இங்கே வந்து திருச்சுனை ஏற்படுத்தி, அதாவது ஒரு நதியை மாதிரி ஏற்படுத்தி சிவனை வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட்டதனால் இது திருச்சுனை அகத்தீஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு பெயர் பெற்றது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பின்னாடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யானை படுத்திருக்க மாதிரி தெரியுதா? அதான் யானை மலைன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒத்தக்கடை கிட்ட இந்த யானை மலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முன்னாடி தும்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நான் பஸ்ஸில் போகும்போது எடுத்தனால உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், அந்த யானை படுத்திருக்க மாதிரி இருக்கும். இங்கே நிறைய வீடுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எதுவுமே ஆள் அவ்வளோவா வெளியே வரமாட்றாங்க. ஏரியாவே காமாக அமைதியாக இருக்குது. நம்ம இப்போ கருங்காலக்குடி இறங்கி நம்ம திருச்சுனை நடந்துகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப தூரம் நினச்சி பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பக்கத்துலேயே ஃபுல்லாக நடந்துருவோம், ஏன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை தான் பஸ் வருது. அதனால சரி பக்கத்துலன்னு சொன்னாங்க. ஒரு 20 மினிட்ஸ் 50 மினிட்ஸில் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருங்காலக்குடியிலேருந்து ஷேர் ஆட்டோ வரும் சொன்னாங்க, எதுவுமே வரல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் அகத்தீஸ்வரர் கோவிலோட என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே ஒரு கிலோமீட்டர் நடந்து வரையும் நம்ம போவோம். வாங்க. ரோடு முடிகிற இடத்துல தாங்க கோவில் வருது. வாங்க கோவிலுக்கு போவோம். இவ்வளோ அமைதியாக இருக்கு பாருங்க, சுற்றி மலை. ஈவினிங் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த இடம். இங்கே ஒரு மலை தெரியுது பாருங்க. போகிற வழியிலே நந்தி பகவான் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவில் கிட்ட வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு விநாயகரை தரிசனம் பண்ணிக்குவோம். விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே தெரியுது பாருங்க ஒரு கோவில், அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் இருக்கார். பொதுவாகவே நம்ம எந்த சுவாமி மலை மேலே ஏறி நின்னாலும் நம்ம அவங்கள விட போகிறதில்ல, கண்டிப்பாக அவங்கள தரிசனம் பண்ணிடுவோம். சிவபெருமானாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, வேறு எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி, என்னை ஆள விடுங்கடா அப்படின்னு சொன்னாலும் நம்ம அவங்கள விட போகிறதில்ல, தரிசனம் பண்ணி தான் தீருவோம். எவ்வளோ அழகாக ரம்மியமாக அங்கே உட்காந்துருக்காரு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கோவிலுக்கு வாங்க. ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு சிவபெருமானையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது, விழுதுகள்லாம் நிறைய இருக்குது. பழங்காலத்து ஆலமரம் போலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து செண்பகவல்லி தாயார் ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே ஆடுகள்லாம் அங்கங்கே இருந்துச்சு. வாங்க, சிவனை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பூ நீங்கள் எதுவும் அபிஷேக பொருட்கள் பூ எதுவும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே எதுவுமே வாங்க முடியாது. நீங்கள் வீட்டில் இருந்தே எல்லாமே கொண்டு வந்துடுங்க. வில்வம் நான் பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சேன், எந்த கடையுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மலை மேலே இருக்காரா, இந்த ஃபுல்லாக மலை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மலை மேலே இருக்கார் பாருங்கள் சிவபெருமான். சிவபெருமானையும் நந்தியும் உங்களுக்காகவே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பழங்காலத்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் ஆண்டுக்கு பழமையான சிவன் ஃப்ரெண்ட்ஸ் இவர். நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்க பாடகவல்லி அம்மையார் ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடிமரத்தையும் நன்றாக தரிசனம் செய்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து பார்க்க வியூ பாயிண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மணி அடிச்சிட்டாங்க friends. Thank you friends, thanks for all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.